ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. இந்த வாரம் புது ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் என்ன வந்திருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னோட லீவு நாளில் யாருக்காவது ஒரு சின்ன உதவியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் எப்படி புடவை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இவங்க கொரியர்லாம் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே 2-3 வீடியோவில் அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோவிலுமே ஏன் அனுப்ப மாட்டாங்க அப்படின்றத அவங்க பேசுன வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் சாரீ வாங்குறதே 3500 ரூபா 4000 ரூபா ஆகும் ஊரோட காசுக்கு. அதே சமயத்தில் கொரியர் பண்ணும்போது அதுக்கு ஒரு காசு ஆகும் அப்படின்னு டோட்டலாக ஒரு 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா இந்தியாவில் உங்கள் கையில் கொரியர் கிடைக்கிறதுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகுங்க. ஸோ அதனால தான் அவங்க கொரியர்லாம் பண்ண மாட்டுறாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அதனால் ஊரில் இருக்கிறவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. இப்போ நிறைய பேர் இப்போ வந்து கொரியர் சர்வீஸ் ஏன் பண்ண மாட்டீங்க ஊருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஏன் பண்ண மாட்டீங்க, என்ன செய்தி?
பாய், நம்மளுக்கு இந்தியாவில் வந்து பிரான்ச்சஸோ இல்லை கொரியர் சர்வீஸோ பண்ணுறது இல்லை போய். நம்ம இங்கே யூஏயில் வந்து நமக்கு அபுதாபியில் கடை இருக்குது, துபாயில் கடை இருக்குது, ஷார்ஜாவில் கடை இருக்குது.
ம் ம் ம்
யாராவது இல்லை ரிலேட்டிவ்ஸ் நியரஸ்ட்டில் இருக்கவங்கள்ட்ட நம்ம அனுப்புகிற வீடியோ அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி இந்த மாதிரி அவங்க மொழி நாயில் போய் கேளுங்கன்னு சொன்னாங்க, அவங்க வந்து வாங்கிடுவாங்க.
ம் ம்
அவங்கள சொல்ல அவங்க உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைப்பாங்க.
சரி சரி சரி
நாங்கள் கடையிலேருந்து தனிப்பட்ட முறையில் கொரியர் எதுவும் அனுப்புறது இல்லை பாய். இங்கேருந்து.
சரி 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 சரி.
ஓகே, ஸ்லாம்
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வாங்க பாய்.
லோ ரேஞ்சில் புது கலெக்ஷன் ஏதாவது வந்திருக்குதா?
ஆ பாய், இப்போ வந்துருக்குள்ள வாங்க பாய், காட்டுவாங்க.
அப்போ என்ன மாடல் வந்திருக்கு? புது ஜப்பான் சாரீஸு இந்த வீக்குக்கு என்ன வந்திருக்கு?
பாய். ஆமாம் ஆமாம் பாய். இந்த வீக் வந்து நியூ அரைவல் பாய்.
ஆ, குட் டைமு, எல்லாருக்கும் குட் டைம் தான்.
இது வந்து குட் டைம், குட் டைம் எல்லாமே குட் டைம் தான்.
சரி, என்ன கலர் இருக்குது? எத்தனை கலர் இருக்குது?
ஸ்பெஷல் ஒரு 3 செட்டு வந்திருக்கு பாய்.
எத்தனை டிசைன் இருக்குது?
அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது பாய்.
15 கலர் இருக்குது.
15 சேலாக இருக்குது, அப்படியே ஃபுல்லாக இருக்குது. நான் எடுத்து காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா பாருங்கள். ஸ்பெஷலாக இப்போ வந்தது லேட்டஸ்ட் மாடல்.
ஆ ஆ
இதை பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஒரு கலரு,
இதெல்லாம் என்ன ரேஞ்சு பாய்?
இதில் ஃபஸ்ட்டு கலர் இது வந்து 105 திரம்ஸ் வரும் பாய்.
ஆ, சரி சரி.
அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டில் உள்ளது இது.
ஆ.
நல்லா அழகான டிசைனு. கீழே வந்து உங்களுக்கு வந்து இது பாருங்களேன், கீழே வந்து கொஞ்சம் பெரிய பட்டை வரும், 3 பட்டை.
ம்.
அதுக்கு மேலே மேலே கீழே ஃபுல்லாக ஒத்த ஒத்த பட்டையாக ஒரு சிங்கிள் கம்பின்பாங்க, ஒத்த கம்பி சேலை அப்படிம்பாங்க.
அது மேலேயும் கம்பி இருக்குது.
அதுலேயே வந்து கீழே ஃபுல்லாக இருக்கும். இது மேலேயும் கம்பி வரும், கீழே வந்து ஃபுல்லாக வரும் கம்பி.
ஆ ஆ
இது ஒரு கலரு. இந்தாங்க இதை பாருங்கள், ப்ளூ கலர், நேவி ப்ளூ. இது
ஆ, நல்லா இருக்குது இது கலரு.
வித்தியாசமாக இருக்குது. இதை பாருங்கள், இதை பாருங்கள். இது வந்து olive green, olive green dark green கலந்த மாதிரி உள்ளது இது.
ம் ம். இதோட பல்லு காட்டுங்க.
இதை பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், பல்லு எப்படி அழகாக இருக்குன்னு அப்படியே வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்தது இப்போ தான்.
ம் ம் ம். சரி, இந்த வீக்குக்கான டிசைனு.
அதாவது இப்போ தான் டிசைன் இதுதான்.
ம் ம்.
இது வந்து டார்க் கிரீன். இது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டைமில் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குங்க பையன் எல்லாம்.
வாரம் வாரம் புது டிசைன் வரும். ஆ.
அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. அது எவரி வீக் வரும் உங்களுக்கு.
சரி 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 சரி. வேறு என்ன கலர் காட்டுங்க. ஆ.
இது ஒரு டிசைனு. இது அடுத்த டிசைன் பாருங்கள். குட் டைமில் இது ஒரு டிசைன், இதையும் பாருங்கள். இந்தாங்க இது பாருங்கள், இது ஸ்கை ப்ளூ. இது வித்தியாசமாக இருக்கும், ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி உள்ளது.
ம் ம். இது வேறு பூ.
ஆமாம், இது வேறு பூ. இது ஒரு ரெண்டோ செகண்ட் டிசைன்.
ஆ.
இது வயலட் கலர். இதை பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லாயிருக்கும். இது டார்க் வயலட்டு, லைட் வயலட்டு அந்த மாதிரி உள்ளது.
ம்
இந்தாங்க இது மூணாவது கலர். இதை பாருங்கள், ரோஸு பிளாக்கு. இதுவும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ம்
இதெல்லாம் சூப்பர் டிசைன் பை எல்லாமே. இப்போ நிறைய கேட்பாங்க.
ம்
இது அது கம்மி விலையில் உள்ளது வந்து இருக்க பாயின்னு சொல்லி நிறைய கேட்பாங்க இது.
ம்
அதனால் 105 ரூபா இந்த சேலை. இது குட் டைம் இதுக்கு பேர்.
ம் ம்.
இது பாருங்கள், இது வந்து ப்ரௌன் கலர். இதுலையே இது ப்ரௌன். இது அப்படியே பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே செட்டு செட்டாக இருக்கும். அப்படியே ஃபுல் செட்டு இருக்கும் உங்களுக்கு.
ம். எல்லாத்துலேயும் அஞ்சு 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 கலரு.
எல்லாமே 5 5 கலர். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு இப்போ எல்லாம்.
ம் ம் ம்.
இந்தாங்க டார்க் பச்சை, லைட் பச்சை அந்த மாதிரி உள்ளது.
ம் ம்.
இது ரெண்டாவது டிசைன். இன்னொன்று மூணாவது டிசைன் ஒன்று காமிக்கிறேன், இதையும் பாருங்கள். இதை பாருங்கள், இது மூணாவது டிசைன். இது சூப்பராக இருக்குது. இது அல்லிப்பூ,
ஆ, இது அது மற்ற டிசைனோட இது நல்லா இருக்கே.
அல்லிப்பூ மாடல்.
ம் ம்.
இது ஒரு கலரு, நாங்கள் இது ஒரு கலரு.
ம்.
அதாவது இதில் வந்து 3 சேலை போயிடுச்சு பாய், 2 சேலை தான் இருக்குது.
ஆ ஆ.
வந்த உடனே எடுத்துகிட்டு போயிட்டாப்புல 3 சேலை ஒரு ஆள். இந்த இருக்குது
அது சரி. நல்ல கலராக இருக்கு நல்லா.
நல்லா அழகான colour, olive green, light green நல்லா இருக்குது.
ம்.
ஒன்றும் பிரச்சனை உங்களுக்கு அந்த கலர் வேண்டாம் சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணி தருவோம். எப்போ வேணாலும் அது எத்தனை வேணுமானாலும் தருவோம் உங்களுக்கு.
அது சரி, அது சரி.
இது வந்து ரெட்டு வயலட்டு கலந்தது, இது வரைக்கும் வராத கலர், கான்ட்ராஸ்ட் கலர் மாதிரி உள்ளது.
ம்.
வயலட்டு ரெட்டு இது. இன்னொன்று இதை பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. டார்க் வயலட் இது, லைட்டு டார்க் வச்சு பிளாக் மாதிரி உள்ளது வரும்.
ம் ம்.
இது ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், இது இன்னொன்று பிளாக் வயலட் இது.
105 ரூபாய்க்கு தரமான புடவை இறக்கிருக்கீங்க இப்போ.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லா புடவை போய் நிறைய கேட்பாங்க பாய் இது.
ம் ம்.
அதாவது எல்லாருமே வந்து ப்ரைஸு கம்மியாக இருக்கும்.
ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, நல்லா டிசைனே நல்லா இருக்குது.
உங்களுக்கு வந்து டிசைன் நல்லா அழகான டிசைனாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது. இந்த பாருங்கள், முந்தானி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா வித்தியாசமாக இருக்குது எல்லாம்.
ம் ம் ம்.
இந்த பாருங்கள்,
நல்லா இருக்கு.
நல்லா அழகான டிசைனு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு டிசைன் எல்லாமே.
ம் ம் ம்.
உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள், எத்தனை வேணாலும் தரலாம். ஃபங்க்ஷனுக்கு ஒரு 10-20 புடவை ஒரே கலரில் வேணால் கூட தருவோம் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது சரி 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 சரி. கைலி தாவணி கொஞ்சம் காட்டுங்க, என்ன டிசைன் வச்சுருக்கீங்க? ஒரு ஆள் சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதை காட்ட சொல்லி.
தரேன் பாய்.
எல்லாமே இருக்குது.
எல்லாமே கையில் தாவணி பாய், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்.
ம்.
அது வந்து கை அது தாவணிலே வந்து சேலை பாய், அது இதை எடுத்து காமிக்கிறோம்.
ஆ சேலை டைப்பில் கட்டலாம்.
சேலை டைப் எல்லாம் எடுத்து வேணா மேலே எடுத்து காமிக்கிறோம்.
ஆ ஆ
இது வந்து தாவணிலே சேலை உள்ளது பாய். இது பாருங்கள், இது எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஆ ஆ.
இது உங்களுக்கு ஒவ்வொன்று அது வந்து சேலையாக உடுத்துருவாங்க, சேலையாக உடுத்துவாங்க அந்த மாதிரி.
ம் ம் ம். ம் ம் ம்.
இது வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சேலை, அதாவது கையிலேயே அந்த தாவணிலே சேலை இது, தாவணி துணிலேயே.
ம். ஆ சரி சரி.
இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு.
ம்.
இந்த இதை பாருங்கள், இது வந்து புதுசாக இப்போ நியூ டிசைன் பைப்போம், வராத கலர் இதெல்லாம்.
ஆ எப்பயுமே வராது, இப்போ வந்திருக்கு.
ஆமாம், இப்போ புதுசாக வந்த கலர் இதெல்லாம். இந்த கிரே கலர்லாம் வரல, இந்த மயில் கலரு, இந்த ரோஸு, இதெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கலர் எல்லாமே.
ம் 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 ம்.
இந்த இதை பாருங்கள். ம், ஜப்பான்.
ஜப்பான் தான் இதுவும்.
ஆமாம், இது சிங்கப்பூர் தாவணி. இன்னும் ஒரு ஜப்பான் தாவணி இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இதெல்லாம் வராத கலர் பை இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன்.
ஆ. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான்.
ஆமாம், இது பாருங்கள், இது வந்து ஜப்பான் தாவணி பை இது.
ம்.
இது நல்லாயிருக்கும். இதில் வந்து பூ போட்டது இருக்குது, இதில் பொறை போட்டது இருக்குது.
ஃப்ரீ போட்டு தான் இருக்குது.
இது பூ மட்டும் போட்டிருக்கு, இது பொறை மட்டும் போட்டிருக்கு.
ம் ம்.
அந்த மாதிரி
அது சரி, அது சரி.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் எல்லாமே. இந்த இதெல்லாம் ஜப்பான் தாவணிம்பாங்க. இந்த இருக்குல்ல டிக்கா அந்த இருக்குல்ல, நிறைய பேர் கேட்பாங்க பை.
ம்.
எப்படின்னா உங்களுக்கு வந்து இதை காமிங்க, சீலை காமிங்க அப்படிம்பா. நம்மள்ட்ட வந்து ஒரிஜினல் பீஸ் மட்டும் தான் போய் வச்சுப்போம். அண்டி டிக்கா இந்த மாதிரி நம்பர் போட்டு வச்சுருப்பாங்க போயிடலாம்.
ம். அது சரி, அது சரி, அது சரி.
ஒரிஜினல் பீஸ் தான் நம்மள்ட்ட இருக்குது.
ஆ ஆ. கைலி என்ன அதே மாதிரி இருக்குது? ஜப்பான் கைலி அது மாதிரி இருக்கா? சிங்கப்பூர் கைலின்னு?
ஆ, சிங்கப்பூர் கையில் இருக்குது பை. இந்த இது வந்து வந்து
ம்.
ஜெமிலா கையில் இப்போ இது
ஆ.
ஸ்டீக்கன் ஜெமிலா. இது ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு, இப்போ புதுசாக வந்திருக்கு. நிறைய
ம் ம் ம்.
நிறைய போகுது பை இது. இதில் வந்து 5 கலர் வரும் இருக்குல்ல,
ஆ ஆ. அது சரி, அது சரி.
எல்லா கலரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். இது
ம் ம் ம்.
இது ஜெமிலா கலர், ஜெமிலா கையில் இது ஃபுல் கட்டில் வந்து 5 கலர் மொத்தம் வரும்.
ம்.
அதில் ப்ளூ கலரு, ரோஸு, பச்சை, வைலட் கலரு, ப்ரௌன் கலரு.
அது சரி, அது சரி. ஆ ஆ. அது சரி, அது சரி, அது சரி.
இந்த இருக்குல்ல, இது வந்து ஜெமிலா கைலின்னா எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ ஆ.
பழைய இது இது ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு.
ஆ ஆ. பழைய ஆளுங்களுக்கு தெரியும்.
இது பழைய ஆளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம் ம்.
இப்போ ஜெமிலா கைலி நியூ அரைவெல்லாம் நிறைய வந்திருக்கு, அதை எடுங்க.
சரி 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 சரி.
இன்னொன்று வந்து ஜாக்கி கைலி கேட்பாங்க.
ஆ ஆ. இதெல்லாம் வழக்கமாக கஸ்டமர் கேட்குறது.
ஆமாம், நம்மள்ட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்க எல்லாம்.
ம் ம்
இது வந்து ஜாக்கி மல்டி பை இது.
ம்.
இது மல்டி கலர் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். மல்டி கலர்னால் எல்லா கலருமே கலந்துருக்கு, அதுதான் மல்டி கலரு.
ஆ ஆ
உங்களுக்கு ஒரு பீஸ் பிரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மள்ட்ட ஒரிஜினல் பீஸ் தான் நம்மள்ட்ட இருக்கும். இந்தோனேஷியா இங்கே பாருங்கள், ஜாக்கி தான் கிளவர், ஃபஸ்ட்டு ஒன் கிளவர் கையிலும்பாங்க இது.
ஆ. ம் ம். ஆ.
இந்த பாருங்கள், இது சூப்பராக இருக்குது டிசைன் எல்லாம் நல்லா வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அப்படியே கலரை மல்டி கலர்னால் மல்டி கலர் அப்படி இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ளவர் இருக்கும். உங்களுக்கு வந்து நைஸ் துணியாக இருக்கும்.
சரி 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 சரி.
இருக்கிறதுலே குவாலிட்டியான கைலி நல்லா இருக்கும். இது நம்பர் 1 குவாலிட்டி தான் நம்மள்ட்ட இருக்கும்.
ஆ ஆ ஆ.
எப்போ வேணாலும் வாங்க, எவ்வளோ வேணாலும் தர்றோம் உங்களுக்கு.